வணக்கம். வேத ஜோதிடத்தில் புதன் புத்தி மற்றும் பேச்சுக்கு பொறுப்பான கிரகமாக கருதப்படுகிறது. இது இப்போது ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று இரவு பத்து மணி இரண்டு நிமிடம் ஆறு வினாடிகள் மணிக்கு அதன் வக்ர நிலையில் மீனத்தில் நுழையப் போகிறது. மேலும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் மீன ராசியில் புதன் பெயர்ச்சி தாக்கம் குறித்து உங்களுக்கு தெரிவிப்போம். இது தவிர புதனின் எதிர்மறை விளைவுகளை குறைப்பதற்கான எளிய மற்றும் உறுதியான வழிகளையும் கணிப்புகளுடன் இங்கே நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். அதன் உதவியுடன் உங்கள் எதிர்காலத்தை மேம்படுத்தலாம். ஆனால் அதைப் பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் ஜோதிடத்தில் புதன் கிரகத்தின் முக்கியத்துவத்தைப் பற்றி பேசுவோம். மீன ராசியின் அதிபதி குரு மற்றும் ஜோதிடத்தில் புதன் மற்றும் குரு ஆகியவை எதிரி கிரகங்களாக கருதப்படுகின்றன. புதன் புத்திசாலித்தனத்தை வழங்குவதால் இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று எதிர்மாறாக உள்ளன மற்றும் குரு கற்றலுடன் ஒரு நபரை மிகவும் அகங்காரமாக ஆக்குகிறது. இது மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்கு நல்லதல்ல. அத்தகைய சூழ்நிலையில் மீன ராசியில் வக்ர புதன் பெயர்ச்சி ஒரு நபருக்கு பாதகமான முடிவுகளை தரக்கூடும். இந்த காலகட்டத்தில் குழப்பம் ஏற்படலாம். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது நபர் குறுகிய அல்லது நீண்ட தூரம் பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். உடன் பிறந்தவர்களுடனான உறவில் விரிசல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இது தவிர மோசமான தொடர்பு காரணமாக உங்கள் வேலையில் சிக்கல்கள் இருக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் நல்ல முடிவுகளைப் பெறுவது கடினமாக இருக்கலாம். ஜாதகத்தில் புதன் வலுவாக இருக்கும்போது அந்த நபருக்கு வாழ்க்கையில் எல்லாவிதமான சுகங்களையும் வசதிகளையும் தருகிறார். கூடுதலாக இது நல்ல ஆரோக்கியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் வழங்குகிறது. புதன் வலுவாக இருக்கும்போது அது ஒரு நபர் உயர் அறிவை அடைய உதவுகிறது மற்றும் நேர்மறையான முடிவுகளை அளிக்கிறது. இந்த அறிவு வணிகத்துறையில் பயனுள்ள முடிவுகளை எடுக்க நபருக்கு வழிகாட்டுகிறது. தங்கள் ஜாதகத்தில் புதன் வலுவாக உள்ளவர்கள் வணிகம் மற்றும் பந்தயம் போன்ற துறைகளில் சிறப்பாக செயல்படுவார்கள். இவர்கள் ஜோதிடம், மாயவியல் போன்ற எசோதரிக் விஞ்ஞானங்களுடன் தொடர்புடையவர்கள் என்றால் அவர்கள் இந்த துறைகளில் தேர்ச்சி பெறுகிறார்கள். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் மூன்றாவது மற்றும் ஆறாவது வீட்டிற்கு அதிபதியாகும் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். உங்கள் வார்த்தைகளில் கவனம் செலுத்தவும் உங்கள் பேச்சை கட்டுப்படுத்தவும் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். உடல்நலக் கண்ணோட்டத்தில் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் மற்றும் சரியான நேரத்தில் உங்களை பரிசோதிக்க வேண்டும். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது நீங்கள் அதிக வேலை அழுத்தத்தை சந்திக்க நேரிடலாம் மற்றும் சில போராட்டங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் தொழில் சம்பந்தமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் அந்த அளவுக்கு பெற முடியாது. பணியிடத்தில் உங்கள் சக ஊழியர்கள் உங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் அதிக பணம் சம்பாதிப்பது மற்றும் உங்கள் இலக்குகளை அடைவது கடினமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் செலவுகள் அதிகரிக்கலாம். செலவுகள் அதிகரிப்பதால் கடன் வாங்க நேரிடும் வாய்ப்பு உள்ளது.
இருப்பினும் சில நேரங்களில் நீங்கள் திடீர் நிதி ஆதாயங்களை பெறலாம், சில சமயங்களில் நஷ்டத்தையும் சந்திக்க நேரிடலாம். உங்கள் வாழ்க்கைத் துணையை அணுகுவதில் நீங்கள் அதிக உணர்திறன் உடையவராக இருக்கலாம். இதன் காரணமாக துணையுடன் நல்ல உறவைப் பேணுவது கடினமாகிவிடும். ஆரோக்கியத்தில் ஏற்ற தாழ்வுகளை ஏற்படுத்தலாம், ஏனெனில் உங்களுக்கு கடுமையான சளி மற்றும் இருமல் ஏற்படும் அபாயம் இருக்கலாம். இது உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு புதன் இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பதினொன்றாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு நல்ல தொகையை சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் நீங்கள் திருப்தி அடையாமல் இருக்கலாம். இந்த செலவுகள் காரணமாக நீங்கள் கடன் வாங்க நேரிடும் வாய்ப்பு உள்ளது. பணியிடத்தில் உங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கலாம். உங்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவும் ஒத்துழைக்கவும் முடியாமல் போக வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாக நீங்கள் புதிய வேலை தேடலாம். வணிகத்தில் அதிக செழிப்பு மற்றும் லாபத்தை அடைய உங்கள் அணுகுமுறையில் நீங்கள் அதிகமாக கணக்கிட வேண்டும். இல்லையெனில் உங்கள் வணிகம் ஆபத்தில் இருக்கக்கூடும். இந்த காலகட்டத்தில் உங்கள் கூட்டாளருடனான உங்கள் உறவில் அன்பையும் நல்லிணக்கத்தையும் பராமரிக்க கடினமாக இருக்கலாம், ஏனெனில் நீங்கள் ஈகோ உணர்வால் பாதிக்கப்படலாம். இந்த வகையான நடத்தை காரணமாக உங்கள் உறவில் நல்லிணக்கத்தை பராமரிப்பதில் சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்களுக்கு பெரிய உடல்நலப் பிரச்சனைகள் ஏதும் ஏற்படாமல் இருக்க வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் சளி அல்லது அலர்ஜி தொடர்பான பிரச்சனைகள் போன்ற சிறிய உடல்நலப் பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யக்கூடும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் பத்தாம் வீட்டில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் தொழில் சம்பந்தமாக முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டியிருக்கும். நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற அல்லது புதிய வீடு வாங்க விரும்பினால் இந்த காலம் அதற்கு சாதகமாக இருக்காது. மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்கள் வேலை தொடர்பாக தேவையான பலன்களை நீங்கள் பெற முடியாமல் போகலாம். நீங்கள் அதிக வேலை அழுத்தத்தில் இருக்கலாம் மற்றும் வேலை சம்பந்தமாக பல கேள்விகளை சந்திக்க வாய்ப்புகள் உள்ளன. இந்த நேரத்தில் உங்கள் வணிகத்தில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இதனால் நீங்கள் நல்ல லாபத்தை பெறலாம். சில சமயங்களில் நீங்கள் லாபம் இல்லாத நஷ்டமில்லாத சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் மற்றும் இதுபோன்ற சூழ்நிலைகள் உங்களை சிக்கலில் ஆழ்த்தலாம். சில நேரங்களில் உங்கள் செலவுகள் அதிகரித்து வருவதை நீங்கள் உணரலாம்.
இதன் காரணமாக நீங்கள் கடன் வாங்கும் நிலை ஏற்படலாம். குடும்ப பிரச்சினைகள் காரணமாக உங்கள் துணையுடன் நல்ல உறவை உருவாக்க முடியாமல் போகலாம். உங்கள் மனைவியுடன் உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த நேரத்தில் நீங்கள் கால்களில் வலியால் பாதிக்கப்படலாம். அத்தகைய வலியை உங்களால் பொறுத்துக் கொள்ள முடியாமல் போகவும் அதன் தாக்கம் உங்கள் உடற்தகுதியில் தென்படவும் வாய்ப்பு உள்ளது. கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதன் மூன்றாவது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இதன் விளைவாக அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இதனால் பல நல்ல வாய்ப்புகள் உங்கள் கைகளில் இருந்து நழுவக்கூடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வகையான பயணத்தையும் தவிர்க்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேறு இடத்திற்கு வேலை மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாக நீங்கள் திருப்தி அடையாமல் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை நீங்கள் சந்திக்க நேரிடலாம் அல்லது உங்கள் கடின உழைப்பு குறையலாம். இதன் காரணமாக அதிக லாபத்தை அடைவதில் நீங்கள் பின்தங்கியிருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் துணையிடம் எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கலாம். சிறிய பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இதன் காரணமாக நீங்கள் எதிர்மறை ஆற்றலால் சூழப்படலாம். இந்த எல்லா பிரச்சனைகளாலும் உங்கள் உறவில் பதற்றம் ஏற்படலாம். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது செரிமான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இது தவிர உங்கள் நோயெதிர்ப்பு அமைப்பும் பலவீனமாக இருக்கலாம். எனவே நீங்கள் உங்கள் அன்றாட வழக்கத்தை மாற்ற வேண்டும் மற்றும் சரியான நேரத்தில் உணவை உண்ண வேண்டும் மற்றும் காரமான வறுத்த உணவை தவிர்க்க வேண்டும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் இரண்டாவது மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கும். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்கள் லட்சியங்களை நிறைவேற்றுவதில் நீங்கள் பின்தங்கியிருக்கலாம். இந்த காலகட்டத்தில் பணம் சம்பாதிப்பது உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் மேலதிகாரிகளிடமிருந்து சவால்களை சந்திக்க நேரிடலாம் மற்றும் உங்கள் மீது பணி அழுத்தம் அதிகரிக்கலாம். உங்கள் வேலை தொடர்பாக சில தடைகளை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் மேலதிகாரிகளிடமிருந்து சவால்களை சந்திக்க நேரிடலாம் மற்றும் உங்கள் மீது பணி அழுத்தம் அதிகரிக்கலாம்.
உங்கள் சகாக்கள் பதவி உயர்வுகள் அல்லது பிற நன்மைகளை பெறலாம் மற்றும் நீங்கள் அவர்களை விட மிகவும் பின்தங்கியிருக்கலாம். உங்கள் போட்டியாளர்களால் நீங்கள் அச்சுறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன மற்றும் உங்கள் வணிகத்தில் அதன் எதிர்மறையான தாக்கத்தை நீங்கள் காண வேண்டியிருக்கும். வணிகத் துறையில் சில வெளியாட்கள் அல்லது உங்கள் எதிரிகள் அல்லது எதிரிகள் உங்களுக்கு சிக்கல்களை உருவாக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் தந்தையின் உடல் நலத்திற்காக அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் உங்கள் துணையுடன் பேசும்போது நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் பசியின்மை செரிமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கலாம் மற்றும் இது போன்ற பிரச்சனைகள் உங்களை பொருத்தமாகவும் வலுவான ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவாது. கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இதன் விளைவாக உங்கள் நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறுப்பினர்களுடனான உறவுகளில் ஏற்ற தாழ்வுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் நன்கு திட்டமிட வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் லாபத்தை பெறுவதும் உங்கள் பணியிடத்தில் சிறப்பாகச் செயல்படுவதும் கடினமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் மற்றும் நீங்கள் எதிர்பார்க்காத திடீர் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் பயணத்தின் போது கவனக்குறைவாக இருக்காதீர்கள், இல்லையெனில் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்கள் மனைவியுடன் ஈகோ தொடர்பான சச்சரவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மேலும் தேவையற்ற வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். ஏனெனில் சில உடல்நலம் தொடர்பான பிரச்சினைகள் உங்கள் துணையை தொந்தரவு செய்யலாம். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் ஒன்பது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஆறாம் வீட்டில் பெயர்ச்சிக்கும். நீங்கள் அதிர்ஷ்டம் இல்லாததை உணரலாம். இதன் காரணமாக நீங்கள் வாழ்க்கையில் போராட்டங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இது தவிர குடும்ப பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உங்கள் தந்தையுடன் கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்கள் வேலை தொடர்பாக நீங்கள் நிறைய பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இந்த பயணங்களில் நீங்கள் திருப்தி அடையாமல் போக வாய்ப்பு உள்ளது. உங்கள் வணிக கூட்டாளருடன் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் பங்குதாரர் வெவ்வேறு எதிர்கருத்துக்களை கூறலாம் மற்றும் இது போன்ற விஷயங்கள் உங்களை கவலையடையச் செய்யலாம். இந்த நேரத்தில் நீங்கள் அதிக செலவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதை நீங்கள் நிர்வகிக்க கடினமாக இருக்கலாம்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேமிப்பதற்கான திட்டத்தை உருவாக்க வேண்டியிருக்கும். அப்போதுதான் உங்கள் நிதி நிலைமையை நிலையானதாக வைத்திருக்க முடியும். உங்கள் மனைவியுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் தரமான நேரத்தை செலவிடுவதற்கு குறைவான நேரத்தையே பெறுவீர்கள். இதன் காரணமாக உங்கள் உறவு பலவீனமடையக்கூடும். இந்த காலகட்டத்தில் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமடையக்கூடும். இதன் காரணமாக நீங்கள் சளி மற்றும் ஒவ்வாமை பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் எட்டாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இதன் விளைவாக உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சியைப் பற்றி நீங்கள் அதிகம் சிந்திப்பீர்கள் மற்றும் அவர்களின் எதிர்காலத்தைப் பற்றி நீங்கள் கவலைப்படலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மூதாதையர் சொத்துக்களால் நிறைய நன்மைகளைப் பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் திடீரென்று உங்கள் வேலையை இழக்க நேரிடலாம். இதன் காரணமாக நீங்கள் வருத்தமும் ஏமாற்றமும் அடையலாம். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் நிதி வாழ்க்கையை திட்டமிட வேண்டும். இது தவிர உங்கள் குழந்தைகளின் முன்னேற்றம் குறித்து நீங்கள் கவலைப்படலாம். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்கள் துணையுடன் நீங்கள் ஒருங்கிணைப்பை பராமரிக்க வேண்டியிருக்கும். உங்கள் இருவரின் கருத்தும் ஒன்றுக்கொன்று எதிர்மாறாக இருக்கலாம். அதன் காரணமாக உங்களுக்கும் எனக்கும் இடையே முரண்பாடுகள் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் தோல் தொடர்பான பிரச்சனைகளான சொறி, சூரிய ஒளியின் எரிச்சல் போன்றவற்றால் நீங்கள் தொந்தரவு செய்யப்படலாம். இதன் காரணமாக நீங்கள் கோபமடைந்து உங்கள் கோபத்தை இழக்க நேரிடும். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் ஏழாவது மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் நான்காவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது வணிகக் கூட்டாளிகள், மனைவி மற்றும் உங்கள் நண்பர்களுடனான உறவுகளில் ஏற்ற தாழ்வுகளை நீங்கள் காணலாம். எனவே உங்கள் உறவுகளில் உயர் மதிப்புகளை நீங்கள் பராமரிக்க வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் சக ஊழியர்களிடமிருந்தும் நீங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதன் காரணமாக நீங்கள் எதிர்மறையான எண்ணங்களால் சூழப்பட்டிருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். அதனால் நீங்கள் கவலைப்படலாம். உங்கள் வணிகத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கும் நல்ல லாபத்தை பெறுவதற்கும் வணிக உத்திகளை உருவாக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் குடும்பம் மற்றும் உங்கள் வசதிக்காக பணத்தை செலவிட வேண்டியிருக்கும்.
இது தவிர உங்கள் தாயின் உடல்நலம் மற்றும் உங்கள் குடும்பத்தில் நடக்கும் சட்ட சிக்கல்களுக்கும் நீங்கள் பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடலாம். இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல உறவை பேண முடியாமல் போகலாம். இந்த நேரத்தில் உங்கள் தாய் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திற்காக அதிக பணம் செலவழிக்க முடியும். இதன் காரணமாக உங்கள் சேமிப்பு மெதுவாக செலவழிக்கப்படலாம். இது தவிர நீங்கள் கால் வலி மற்றும் காய்ச்சல் பிரச்சனையால் தொந்தரவு செய்யலாம். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் ஆறு மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். உங்கள் மூன்றாவது வீட்டில் மீன ராசியிலும் பெயர்ச்சிக்கப் போகிறார். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற கடினமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் பணியிடத்தில் உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இல்லையெனில் நீங்கள் தோல்வியை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல லாபம் ஈட்ட வாய்ப்பில்லை, ஆனால் நஷ்டம் ஏற்படும் வாய்ப்பு அதிகம். இந்த நேரத்தில் நீங்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் இழப்புகளை சந்திக்க நேரிடும். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது நீங்கள் உங்கள் மனைவியுடன் தொடர்பு தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இது உங்கள் உறவில் மகிழ்ச்சியை குறைக்கலாம். இந்த நேரத்தில் பரஸ்பர புரிதல் இல்லாததால் உங்கள் மனைவியுடன் உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படலாம். நீங்கள் கால்களில் வலி, மூட்டுகளில் விறைப்பு, ஒவ்வாமை போன்றவற்றை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இது நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாததால் ஏற்படலாம். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் ஐந்தாம் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இதன் விளைவாக உங்கள் நிதி வாழ்க்கை, குடும்பம் மற்றும் குழந்தைகளைப் பற்றி நினைத்து நீங்கள் கவலைப்படலாம். நீங்கள் தொழில் விஷயங்களில் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடலாம். இதன் காரணமாக வெற்றி பெறுவதில் தாமதத்தை சந்திக்க நேரிடலாம். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பணம் கிடைக்காமல் போகலாம். நீங்கள் சொந்தமாக வியாபாரம் செய்திருந்தால் அல்லது ஊக வணிகத்தில் ஈடுபட்டிருந்தால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல வருமானத்தை பெறுவீர்கள் மற்றும் நல்ல பண ஆதாயங்களையும் பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கைத் துணையுடன் நீங்கள் தொடர்பு சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதன் காரணமாக உங்கள் இருவருக்கும் இடையே வாக்குவாதங்கள் இருக்கலாம். உங்கள் பற்கள் மற்றும் கண்களை நீங்கள் பரிசோதிக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் உங்கள் கண்கள் தொற்று நோயால் எரிச்சலடையக்கூடும்.
மீனம் மீன ராசிக்காரர்களுக்கு புதன் நான்காவது மற்றும் ஏழாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் முதல் அதாவது லக்கின வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். உங்கள் உறவுகளைப் பற்றி நீங்கள் மேலும் அறிந்து கொள்ளலாம். இந்த வழியில் நீங்கள் உறவில் உயர் மதிப்பை பராமரிக்க முடியும். இருப்பினும் உங்களுக்கு சில உடல்நலப் பிரச்சினைகள் இருக்கலாம். இதன் காரணமாக சில கவலைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது நீங்கள் உச்சத்தை அடைவதிலும் உங்கள் இலக்குகளை அடைவதிலும் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். கூடுதலாக உயர் தரங்களை அமைப்பதில் நீங்கள் பின்தங்கியிருக்கலாம். சொந்தமாக தொழில் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் அதிக லாபம் பெற முடியாமல் போகலாம். உங்கள் தொழிலை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு தேவையான விஷயங்களை முடிப்பதில் நீங்கள் பின்தங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. இந்த காலகட்டத்தில் அதிக லாபம் ஈட்டுவது உங்களுக்கு எளிதாக இருக்காது. உங்கள் செலவுகள் திடீரென அதிகரிக்கலாம் மற்றும் இந்த செலவுகள் பற்றி நீங்கள் மிகவும் கவலையும் அடையலாம். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை சந்திக்க நேரிடலாம். இதன் காரணமாக உறவில் விரிசல் ஏற்படலாம். உங்கள் வாழ்க்கைத் துணையின் ஆரோக்கியத்திற்காக அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இது தவிர இந்த பெயர்ச்சியின் போது நீங்கள் நரம்பு தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் சிறப்பு கவனம் செலுத்தவும்.